Taste Daily. Taste the Daily.
Vijay Antony film corporation வழங்கும் விநாயக் வைத்தியநாதன் இயக்கத்தில் விஜய் ஆண்டனி நடிக்கும் ரோமியோ வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
வர ஏப்ரல் 19ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல் நடக்க இருக்க நிலையில நடிகர் மன்சூர் அலிகானுக்கு உடல்நலக்குறைவு திடீர்னு ஏற்பட்டதுனால வேலூர்ல இருக்கிற குடியாத்தம் பகுதியில மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிற விஷயம் தான் இப்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. நடிகர் mansoor ali khan வேலூர்ல தன்னுடைய கட்சிக்காக போட்டியிட போறாரு. இதனால பிரச்சாரம் அப்படிங்கிறது எல்லா நாளுமே நடந்துட்டு வந்துட்டு இருக்கு இல்லையா? இன்னைக்கு மாலை 6 மணியோட தேர்தல் பிரச்சாரம் முடிவடைய போகுது. வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கு. இதனால தன்னுடைய கட்சிக்காக வாக்கு சேகரிப்பின் போது அவர் தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபட்டிருந்தாரு. அந்த வகையில இன்னைக்கு வேலூர்ல பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்கும் போதே திடீர்னு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனேயே அவரு குடியாத்தம் பகுதியில அமைஞ்சிருக்கிற மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்திருக்காரு. இவருக்கு இப்ப தீவிரமா சிகிச்சை அளிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க டாக்டர்ஸ் எல்லாருமே. உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு அப்படின்றத பத்தி மட்டும்தான் இப்போதைக்கு தெரிவிச்சிருந்திருக்காங்க. தேர்தலின் போது இவங்க சரியான டைமுக்கு சாப்பிடாததும் அலைச்சல் நிறைய இருக்கு அப்படின்றதுனால பாடி மேபி கம்ப்ளீட்டா டீஹைட்ரேட் ஆகியிருக்கும் அப்படிங்கிறதுனால தான் திடீர்னு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு குறிப்பிடத்தக்கது.
Taste Daily. Taste the Daily.
Vijay Antony film corporation வழங்கும் விநாயக் வைத்தியநாதன் இயக்கத்தில் விஜய் ஆண்டனி நடிக்கும் ரோமியோ வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.